ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உச்ச காலம், நல்ல உன்னதமான காலகட்டம், தான் நினைக்கின்ற காரியங்களெல்லாம் மிக மிக அற்புதமாக நடக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாக எது என்பதையும், சாதாரணமான காலகட்டம் எது என்பதையும், மிகவும் கஷ்டமான காலகட்டங்கள் எது என்பதையும் தான் இன்று நாம் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த மனிதர் அந்த நன்மையை அனுபவிப்பதற்கு லக்னமும் லக்னாதிபதியும் மிகவும் வலிமையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அடிக்கடி பொது பலன்களே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த யோகங்கள் பல இருந்தாலும் முக்கியமாக தர்ம கர்மாதி என்கின்ற யோகமும் நல்ல பரிவர்த்தனை என்கின்ற யோகமும் நடந்தால் அந்த மனிதனுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய பலன்களாக அமையும். மற்றபடி 6, 8, 12 கூடியவர்கள் இல்லாமல் மற்ற சாதாரண திசைகள் நடந்தால் சாதாரணமாக வாழ்வு ஓடிக்கொண்டிருக்கும். 6, 8, 12 கூடியவருடைய தசையும் மற்றபடியாக ஆகாத சனி ராகு கேது சம்பந்தங்கள் இருந்தாலும் 6, 8, 12 கூடியவர்கள் சம்பந்தம் இருந்தாலும் மிக மோசமான காலகட்டமாகவும் துயர காலகட்டங்களும் அமையும் தான் ஒட்டுமொத்தமான மனிதர்களுக்கு உண்டான அடிப்படை விஷயமாகும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எது உச்ச காலகட்டமாக பலம் என்பதை பற்றி தான் இன்று நாம் முதலில் பேச இருக்கின்றோம். 12 மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து மீன லக்னம் வரை எது மனிதனுக்கு மிக மிக அற்புதமான காலகட்டம் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதன் பிறகு அடுத்ததாக சாதாரணமான காலகட்டம் எது, மிக சோதனையான காலகட்டம் எது என்பதையும் படிப்படியாக பார்க்க உள்ளோம். ஆனால் ஒட்டுமொத்தமான 12 லக்னக்காரர்களுக்கும் அடிப்படை விஷயம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். லக்னம் லக்னாதிபதியும் வலிமையாக இருந்தால் எந்த நன்மையும் நாம் அனுபவிக்கலாம். அதேபோல் எந்த சுகமாக இருந்தாலும் நிச்சயமாக 12 லக்னக்காரர்களுக்கும் குருவும் சுக்கிரனுமாக வலிமையாக இருக்க வேண்டும். இருவரில் ஒருவர் வலிமையாக இருந்தாலும் போதுமானது. இரண்டும் வலிமையாக இருந்தால் கொடுத்து வைத்தவர்கள் என்பது தெளிவு. இரண்டு பேரும் வலிமை இல்லை என்றால் லட்சுமி கடாட்சம், அதாவது சௌரியமும் பணமும் மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையும் நிச்சயமாக வருவதற்கு தங்கு தடையாகும் அல்லது வராமலே போகலாம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்றால் இளைய வயதிற்கு, அதாவது 5 வயது முதல் 25, குறைந்தது 25 வயது உள்ள இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம் கட்டாயம் அமைய வேண்டும். அந்த வயதில் நல்ல தசை நடந்தால் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் படிப்பு தடைபடாமல் முழுமையாக படித்து நல்ல அவரவர் படித்த வேலைக்கேற்ற திறமைக்கேற்ற வேலைக்கு செல்வார்கள். மாறாக இருந்தால் தவறுதான பழக்க வழக்கங்கள், குடும்ப கௌரவம் கெடக்கூடிய சூழ்நிலைகள், தேவையில்லாத தீய நட்பு வகைகள், காதல் என்கின்ற வகையில் சிக்கி சீரழியக்கூடிய வாய்ப்புகள், மது போன்ற பானங்களாலும் கூடா நட்பினால் தவறுகள் செய்துவிட்டு சிறைச்சாலைக்கு செல்வது, குடும்ப மானத்தை வாங்குவது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் ஏன் நடக்கிறது என்றால் அந்த காலகட்டத்தில் அந்த வயது உடையவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசையும் மற்றும் சனி செவ்வாய் ராகு சம்பந்தமான அதிலையும் 6, 8, 12 கூடிய சம்பந்தம் இருப்பதினால் நடக்கக்கூடிய தசா புத்திகளால் தான் இளைஞர்களானாலும் சரி இளம் பெண்களானாலும் சரி கெடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த வயதில் நடக்கும் பொழுது அவருக்கு சாதகமான தசை நடந்தால் அவருடைய வாழ்க்கை சாதனையாக மலரும். அதேபோல் 25க்கு மேல் 50 வயதில் உள்ளவர்களுக்கு சாதகமான தசை நடந்தால் அவர்களுக்கு அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் பொருளாதார உயர்வு, தகுதி, சமுதாயத்தில் மதிப்பு, சொத்து சுகம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்ற உயர்வான வாழ்க்கை கிடைக்கும். 50 வயது மேற்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியமான பொருளாதாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு உண்டான உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படாத தசை நடந்தால் அவர்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் ஆரோக்கியமாக அமைதியாக அவருடைய வாழ்வு நடைபெறும். அவர்களுக்கு 6, 8, 12 கூடிய தசை நடந்தால்தான் அத்தனை பேரும் இன்று நோயாளியாக மருந்து மாத்திரையுடன் திரியக்கூடிய அமைப்புகள் உண்டாகிறது. ஆக மனிதனுக்கு அந்தந்த வயதிற்கு ஏற்றாற்போல் நடக்கின்ற தசைதான் புத்தியம் காரணம். குறிப்பாக தசைதான் மனிதனை வழி நடத்துகிறது. அதற்காக எந்தெந்த தசை நடந்தால் உச்சமும், எந்தெந்த தசை நடந்தால் சாதாரணமாக அமைதியாக செல்லும், எந்தெந்த தசை நடந்தால் தேவையற்ற வீண் வழக்குகளிலும் நோயாளிலும் கடன் பிரச்சனையிலும் சங்கடங்களிலும் மாட்டிக்கொள்வோம். மூன்று விதமாக தான் நாம் பிரித்து இப்பொழுது நாம் உதாரணம் மூலமாக மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து நாம் மீன லக்னம் வரை பார்க்க இருக்கிறோம் என்பதை முதலில் நாம் தெரிவித்துக் கொள்கின்ற விஷயங்களாகும். இப்பொழுது ஒவ்வொரு லக்னத்திற்கு உண்டான பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். மகர லக்னத்திற்குண்டான உச்சமான பலன்களும் நடுத்தரமான பலன்களும் சில மோசமான பலன்களையும் பற்றி பார்ப்போம். முதலில் தர்ம கர்மாதி யோகத்தினுடைய வலிமையை பார்ப்போம். மகர லக்னத்தினுடைய அதிபதி சனி பகவான் உங்களுக்கு தெரிந்தது. அவர் 1ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் ஆனவர், ஆட்சியானவர், சொந்தக்காரரானார். மகர லக்னத்திற்கு 9 கூடிய புதனும் 10 கூடிய சுக்கிரனும் அவர்கள் 9 இருந்தாலும் அற்புதமாக தசை நடத்தும். சுக்கிர தசையும் சரி புதன் தசையும் சரி. 10 இருந்தாலும் அமோகமாக இருக்கும், 11 இருந்தாலும் அமோகமாக இருக்கும் என்பதே நிச்சயமான உண்மை. கூடுதலாக அவர்களுக்கு வளர்பிறை சந்திரனோ குருவினுடைய தொடர்பு இருந்தால் இந்த தசைகளில் அவர்கள் நிச்சயமாக கொடி கட்டி பறப்பார்கள். இந்த யோகம் 4 இருந்தாலும் அற்புதமாக இருக்கும். 4 காட்டிலும் 5 இருந்தால் மிக மிக அற்புதமாக இருக்கும். லக்னத்திலே இருந்தாலும் அற்புதம், 7 இருந்தாலும் அற்புதமாக இருக்கும் என்பதே தெளிவு. லக்னத்திலே புதனும் சுக்கிரனும் இருந்து 9 இருந்து குரு பகவானுடைய பார்வை செய்தால் இன்னும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதே உண்மை. எந்த இடத்திலே நான் மேலே சொன்ன இடங்களிலெல்லாம் மகர லக்னக்காரர்களுக்கு 9 கூடிய புதனும் 10 கூடிய சுக்கிரனும் சேர்க்கை சேர்ந்தால் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது தெள்ள தெளிவாக நிச்சயமாக நீங்கள் நம்பலாம் என்பதே அடிப்படை உண்மையாகும். இவர்கள் பரிவர்த்தனையை பற்றி பார்ப்போம். இவர்கள் 9 10 கூடியவர்களும் பரிவர்த்தனை ஆனாலும் மிக மிக அற்புதம் என்று நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் நிச்சயமாக இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். உடன் வளர்பிறை சந்திரனோ குருவும் சம்பந்தப்பட்டால் இந்த பரிவர்த்தனை மிக மிக அற்புதமாக நிச்சயமாக வேலை செய்யும் என்பதையும் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் சனி பகவான் உச்சமடைந்து, அதாவது 10 உச்சமடைந்து 10 கூடையவர் ராசியிலே லக்னத்திலே இருந்தாலும் அல்லது 2ஆம் வீட்டிலே இருந்தாலும் இந்த பரிவர்த்தனை மிக மிக அற்புதமான பரிவர்த்தனையாக நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். மேலே சொன்ன ஒரு சில உதாரணங்களை மட்டும் சொன்னோம். இப்படி நல்ல பரிவர்த்தனைகளாக அமைந்து தசாபுத்தி நடந்தால் மகர லக்னத்தில் பிறந்த ஆண்கள் பெண்கள் யாவருக்குமே உன்னதமான அற்புதமான சாதனை படைக்கக்கூடிய தசாபுத்திகளாக இருக்கும். குறிப்பாக சுக்கிரனும் புதன் இருந்தாலும் சரி, அல்லது லக்னாதிபதி சனி 11 இருந்து தசை நடந்தால், அதுவும் குறிப்பாக சுக்கிர தசை பிற்பகுதி என்பது மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். இப்படிப்பட்ட மேலே உதாரணம் சொன்ன அத்தனை மகர லக்னக்காரர்களும் அந்த காலகட்டங்களில் மிக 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 பெரிய கோடி கோடி என்று பல பல ஆயிரம் கோடியை சம்பாதித்து சாதனை படைத்தவருடைய உண்மையான ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு நான் உதாரணத்தை சொல்கின்றேன். ஆக மேலே சொன்ன உதாரணங்கள் உள்ள மகர லக்னக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட தசாபுத்தி, தர்ம கர்மாதிகளுடைய தசாபுத்தியோ சாதகமான யோக பரிவர்த்தனையான கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது நிச்சயமாக அவர்கள் சாதனை படைப்பார்கள் என்பது உண்மையாகும். மற்றபடி நடுத்தரமான நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான மேலேயும் இல்லாமல் கீழும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கை என்கின்ற வண்டி ஓடுகிறது என்கின்ற அமைப்பினை நாம் இப்போது பார்க்கலாம். லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பெற்று 9இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்தால் இந்த சனி தசை நார்மலாக போகும். அதே தேவையான எல்லா விதமான சௌகரியங்களும் வசதிகளும் அற்புதமாக இருக்கும். அதே வேளையில் சனி பகவான் 2இலே இருந்து 10இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்தாலும் நல்லபடியாக இருக்கும். 9இல் இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பெற்று 3இலே ஆட்சி பெற்ற குரு பகவான் பார்வை செய்தாலும் நல்லபடியாக இருக்கும். 7 கூடிய சந்திரன் ஆட்சி பெற்று 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆட்சி செய்தாலும் நல்லபடியாகவே இருக்கும். 4இலே இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று இங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனோ புதனோ அது தர்ம கர்ம யோகமாக மாறிவிடும். சுக்கிரன் மட்டும் பார்வை செய்தாலோ அல்லது குரு மட்டும் 12இலே இருந்து பார்வை செய்தாலும் கூட நல்லபடியாக வாழ்க்கை என்பது சுமூகமாக போகும் என்பது அடிப்படையான விஷயமாகும். ஆனால் மேலே சொன்னது சாதாரணமாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை அருமையாகவும் அழகாகவும் போகும். ரொம்ப மிக சங்கடமாக போகக்கூடிய அமைப்பு எதை என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். சுக்கிரன் 12இலே மறைந்து 3இலே இருக்கக்கூடிய செவ்வாய் 3இலே இருக்கக்கூடிய சனியால் பார்வை செய்தால் இந்த சுக்கிர தசை பெரிதாக வேலை செய்யாது. 2இலே சூரியன் இருந்தாலும் அல்லது சந்திரனும் சேர்ந்து இருந்தாலும் வேலை செய்யாது. அதே வேளையில் 4இலே சனி நீசமடைந்து செவ்வாயோ ராகு கேதோ சம்பந்தப்பட்டாலோ வேலை செய்யாது மட்டும் இல்லாமல் உங்களில் மிகப்பெரிய சங்கடத்துக்கு ஆட்படுத்திவிடும் என்பதே உண்மையாகும். அதே வேளையில் 12ஆம் வீட்டு அதிபதியும் 6ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் இந்த 6 12 என்பது பெரிதாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே வேளையில் 8ஆம் வீட்டு அதிபதியும் 1ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருந்தாலும், அதாவது சூரியனும் சனியும் பரிவர்த்தனையாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லா வகையான சங்கடங்கள் வரும். ஆக நாம் முதலில் சொன்னதை நாம் எடுத்துக்கொண்ட கோச்சாரம் நாம் மாதம் மாதம் சொல்வதற்கு முதலில் இருப்பவர்களுக்கு 100%, இரண்டாம் நிலையில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நாம் சொல்கின்றது அவருடைய வாழ்விலும் டச் ஆகும், தொடர்பு கொள்ளும். மூன்றாம் இப்படிப்பட்ட மோசமான தசாபுத்தியும் மோசமான பரிவர்த்தனையாக இருக்கின்றவர்களுக்கு அது எந்த வகையிலும் சங்கடங்களைத்தான் தரும். சொல்வது அவர்களுக்கு நிச்சயமாக ஒத்து வராது என்பதே உண்மையான விஷயமாகும். இது சொல்வதற்கு சங்கடமாக இருந்தால் இதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் முதல் தர யோகமான தசாபுத்தியில் இருக்கின்றீர்களா, இல்லை நடுத்தரத்தில் இருக்கின்றீர்களா, மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறீர்களா என்பது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாகும். இது எல்லா உதாரணம் நாம் தந்துவிட்டோம் என்று சொல்ல முடியாது. புரிந்து கொள்வதற்காக மூன்று விதமான விளக்கங்களை மகர லக்னத்திற்கு இப்போது நாம் கொடுத்திருக்கின்றோம். இதே போல மற்ற லக்னங்களினுடைய பலன்களையும் பார்க்கலாம்.